மனச்சிறையில் நீங்காதிரு இறுதி அத்தியாயம். ஒரு வாரம் கடந்த நிலையில் மாலை நேரம் போல் வீட்டுக்கு வந்தான் தேவர்ஷன். ஆனால் அவனின் நடையிலும் முகத்திலும் வித்தியாசம் இருப்பதை ஹாலில் அமர்ந்த பெற்றவர்கள் இருவருமே கண்டனர். உள்ளே வந்தவனும் அமர அப்பொழுதுதான் அவனின் நேம் பேஜ் நட்சத்திர குறி அனைத்தும் காணாமல் போயிருக்க வெறும் காக்கி உடை மட்டுமே அணிந்திருப்பதை கண்டார் உதயகுமார். டேய், என்னடா என்னாச்சு? அதிர்வோடு கேட்க சத்தம் கேட்டு புதிதாக ஒரு ஸ்நாக்ஸ் செய்கிறேன் என்ற பெயரில் செய்து கொண்டிருந்த நவீனா வெளியே வந்தாள். தன் கரங்களில் கொண்டு வந்த ஒரு கவரை தந்தையின் கையில் கொடுக்க அதனை வாங்கி பிரித்து படித்து பார்த்தவரோ அதிர்ச்சியானார். தன் மகனா இப்படி செய்தான்? அவரால் அதனை நம்பவே முடியவில்லை. தன் கணவனின் அதிர்ச்சி முகத்தினை கண்ட ஈஸ்வரியோ அவரும் அதனை வாங்கி படிக்க அவருக்கும் அதே அதிர்வுதான். டேய், என்னடா நீ வேலையை வேண்டான்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்க, எதுக்குடா இப்படி பண்ண? நீ ஆசைப்பட்டு தானே இந்த வேலைக்கு போன என உதயகுமார் கேட்க நவீனாவின் மனநிலை எப்படி இருக்கிறது என அவளாலே யூகிக்க முடியவில்லை. உண்மையிலே தான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக அவன் வேலையை விட்டுவிட்டு வந்துவிட்டானா என்ன? இது எப்படி சாத்தியமாகும்? தனக்காக ஏன் அவன் இந்த முடிவினை எடுத்தான்? அன்று தான் ஆபத்தில் இருக்கும் போது கூட தன்னை காக்க வந்தான். இப்பொழுதும் தான் கூறிய ஒரு வார்த்தைக்காக வேலையை விட்டுவிட்டான். அவனின் இந்த செயலை அவளுக்கு முழு நம்பிக்கையை கொடுத்தது. அவன் தன்னை எந்த சூழ்நிலையும் கைவிட மாட்டான், தன்னோடு அவன் வாழ்வதில் உறுதியாக இருக்கிறான் என்று. நவீனா அங்கே வர, இங்க பாருமா, இவன் என்ன காரியம் பண்ணியிருக்கான்னு, வேலையை வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்கான். அதிர்ச்சி நீங்காது தன் மருமகளிடம் உதயகுமார் கூற தன் கணவனை கண்டவளோ, இதை நீங்க மனசால தான் பண்ணீங்களா, இல்ல என்னை நம்ப வைக்கிறதுக்காக இப்படி பண்ணீங்களா என கேட்டாள். ஏற்கனவே இந்த பதவியில் எனக்கு கௌரவம் மதிப்பும் அதிகார வளர்ச்சி இருக்கும்னு தான் நான் இஷான்வியோட காதலை தவிர்த்து அவளை இழந்து போனேன். அதே மாதிரி எங்க நீயும் என் வாழ்க்கையை விட்டு போயிருவியோன்னு எனக்கு ஒரு பயம் வந்துருச்சு. எனக்கு இந்த வேலையை விட நீ முக்கியம்னு புரிஞ்சுக்கிட்டேன். என்னால் திரும்ப திரும்ப தோல்வியை சந்திக்க முடியாது. இந்த போலீஸ் பதவி நான் ஆசைப்பட்டது தான், ஆனால் அதில் எனக்கு ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது ஆரம்பத்திலிருந்து எனக்கு இல்லவே இல்லை. எனக்கு நீங்கள் எல்லாரும் வேணும் அப்பா. இனிமேல் நான் உங்களோட பிஸ்னஸ் பார்க்குறேன். உங்களுக்கு ஒரு நல்ல பையனா, என்னோட மனைவிக்கு ஒரு சிறந்த கணவனாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதுதான் இனிமே என்னோட எண்ணம் என்க தன் மகனின் இந்த வார்த்தையில் உள்ளமோ உருக பெற்றவர்கள் இருவரும் விழிகளும் கண்ணீர் வர தன் மகனை அணைத்து கொண்டனர். சில நொடி அங்கே மௌனம் மட்டும்தான் நீடித்தது. பின் தன் பெற்றவர்களை விளக்கியவனோ, அப்பா, நாளையிலிருந்து நான் உங்களோட ஆஃபீஸ்க்கு வரேன்ப்பா என கூறினான். அவரும் இன்முகமாக தலையசைத்தார். பின் அனைவரும் சேர்ந்து ஒன்றாக உணவு உண்டனர். நவீனாவின் பார்வையோ ஒவ்வொரு நொடியும் தேவர்ஷனின் மீதுதான் இருந்தது. அவன் கலக்கம் கொள்கிறானா, வருத்தமோடு தவிப்பில் இருக்கிறானா என்று அவனை ஆராய்ந்து பார்த்தாள். அவனோ எந்த ஒரு முகபாவனையும் அவளிடம் காட்டவில்லை. நவீனா ஒரு முறை பார்த்தாலே அவர்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை முகத்திலே கண்டுபிடித்து விடுவாள். அப்படி இருக்க ஒவ்வொரு முறையும் தேவர்ஷனிடமும் அப்படித்தான் செய்தாள். ஆனால் இம்முறை மட்டும் ஏன் அவனை தன்னால் படிக்க முடியவில்லை என்ற எண்ணத்திலே இருக்க அனைவரும் ஒன்றாக உண்டு முடித்தனர். நீண்ட நேரம் ஆகிவிட அவரவர் அறைக்கு சென்று விட்டனர். அறைக்கு வந்த நவீனா கணவனின் கரம் பற்றி திருப்பி தன்னை காண வைத்தாள். நான் உண்மையிலே உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க எனக்காக தான் இதை பண்ணீங்களா? அதிர்ச்சி விலகாது கேட்க, ஆமா நவி, நான் உன்னை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். என்னால் இப்படி இருக்க முடியல. நான் நீ சொல்ற பாதையில போகணும்னு நினைக்கிறேன் என கூறவே அடுத்த நொடி அவனை தன் அணைப்புக்குள் கொண்டு வந்தாள். இதற்கு முன் இருவருக்கும் இடையில் தொடுகை நடந்ததுண்டு. ஆனால் அப்பொழுதெல்லாம் சலனமே இல்லாத அவனுக்கு தான் இதை செய்ய வேண்டும் என்ற ஒரு கடமையோ அல்லது தான் வருங்காலத்தில் மருத்துவராக வந்தால் எத்தனையோ ஆண்களை தொட நேரிடும், அவர்களின் காயத்திற்கு மருந்திட வேண்டுமே, அந்த நினைப்பில்தான் ஒவ்வொரு நாளும் இவன் அடிபட்ட போது கூட கவனித்து வந்தாள். ஆனால் இப்பொழுது இந்த அணைப்பு அவனை தன் வருங்கால துணையாக ஏற்றுக்கொண்டதின் அடித்தளமாக இருந்தது. மறுநாளிலிருந்து நவீனாவை தினமும் அவளின் கல்லூரியில் அவனை விட்டுவிட்டு அலுவலகம் செல்வது, தந்தையோடு சேர்ந்து அவரின் தொழிலை கவனித்துக் கொள்வது என்று தன் ஒவ்வொரு நாட்களையும் இன்பமாக நகர்த்தி வந்தான். அவனுக்கு தான் மிதப்பாகவும் திமிராகவும் மற்றவர்கள் தனக்கு அடிபணிந்து போக வேண்டும் என்ற நினைப்பில்தான் இருந்தது. எவ்வளவு பெரிய தவறு என்பதை தன்னவள் மூலம் உணர்ந்தது நிம்மதியைத்தான் கொடுத்தது. நவீனாவிற்கும் தேவர்ஷனுக்கும் இப்பொழுது ஒரு நட்பினை தாண்டிய உறவு துளிர்விட ஆரம்பித்தது. இருவரும் தங்களின் ஒவ்வொரு நாள் நொடியையும் பகிர்ந்து கொண்டனர். வர்ஷன் மனதில் முழுமையாக நவீனா ஆட்கொள்ள ஆரம்பித்தாள். அதேபோல் நவீனாவின் மனதிலும் வர்ஷன் நிலை பெற முயற்சி எடுத்து கொண்டிருந்தான். இரு குடும்பமுமே எந்த ஒரு பிரச்சனையும் இன்றி சுகமமாக அவர்களின் நாட்கள் சென்று கொண்டிருக்க, அன்று கல்லூரி செல்ல கிளம்பிய இஷான்விக்கு திடீரென தலை சுற்ற அப்படியே படுக்கையில் அமர்ந்தாள். ஏற்கனவே ஒரு வாரமாக அசௌகரியமாகத்தான் உணர்ந்தாள். அடிக்கடி வாந்தி வருவது போல் உணர்வு வருவது, இப்பொழுது தலை சுற்றவே தன் மாமியாரும் நேற்று கூட பிரகாசமாக இருக்கிறாயே, என்ன விஷயம் என்று கேட்டது. இதெல்லாம் நினைத்து பார்த்தவளோ அன்றைய தேதி என்ன என்று பார்த்தாள்.
தனக்கு நாள் தள்ளி போகிறது என்பதை உணர்ந்தவளோ ஒருவேளை தான் எதிர்பார்த்த அந்த இன்பச் செய்தியாக இருக்குமோ என்ற எண்ணத்தில் அப்பொழுதே பரிசோதிக்க நினைத்தாள். ஏற்கனவே அவளிடம் பிரெக்னன்சி கிட் இருக்கவே அதை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றவள் அடுத்த பத்து நிமிஷம் கழித்து சந்தோஷமாக வெளியே வந்தாள். அவள் நினைத்தது போல் இரண்டு கோடு சிகப்பு நிறத்தில் இருக்கவே அப்பொழுதுதான், கிளம்பிட்டே என்ன, இன்னைக்கு ரொம்ப நேரமாச்சு என கேட்டவாறு உள்ளே வந்தான் துபீஷன். அவனை கண்டவாறு அழுகையும் சந்தோஷமும் ஒரு சேர நின்றிருந்தாள். ஹே சிட்டு, என்னம்மா கையில என்ன என கேட்டவாறு அருகில் வந்தவனோ இருந்ததை வாங்கி பார்க்க அவனுக்கு மேனியெல்லாம் சிலிர்த்து விட்டது. தான் தந்தையாக போகிறோம் என்ற உணர்வு வார்த்தைகள் வரவிடாது வாயடைத்து விட்டது. தலையசைப்போடு அவளிடம் கேட்க அவளும் ஆம் என்று கூற அடுத்த நொடி தன் அணைப்பில் அவளை வைத்துக் கொண்டான். இனி வரப்போகும் ஒவ்வொரு நொடியும் அவளை தாங்குவதே தன் முழு வேலையென அப்போதே மனதில் நினைத்து விட்டான். இருவருக்கும் அவர்களின் காதலால் உதிர்ந்த மலர் மொட்டு அல்லவா அது எப்பொழுதுதான் இந்த உலகத்திற்கு வரும் என அந்த நொடியிலிருந்து காத்திருக்க ஆரம்பித்தனர். கீழே இறங்கி வந்து தன் அம்மாவிடம், அம்மா நீங்க பாட்டியாக போறீங்க சந்தோஷமாக கூறவே அவருக்கும் அவ்வளவு சந்தோஷம்தான். தன் மருமகளின் முன்னுச்சியில் முத்தம் வைத்தவரோ கரங்களை பற்றி அவள் இனி எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று அப்பொழுதே பாடம் எடுக்க ஆரம்பித்து விட்டார். இஷான்வி கருவுற்றிருக்கிறாள் என்ற விஷயம் இங்கே நவீனாவின் வீட்டிற்கும் தெரியப்படுத்தினர். அதேபோல் அக்கா ஜெயஸ்ரீ வீட்டுக்கும் கூறினர். இரவு நேரம் போல் வர்ஷனோ எத்தனை நாட்கள் தான் தான் இப்படியே தாங்கள் இருக்க முடியும்? மனைவியிடம் தன் காதல் கணவன் என்ற உரிமையை கொடுக்க கூடாதா என நினைத்து அவளிடமே நேரடியாக கேட்டுவிட்டான். ஆஹா, இப்பதான் உங்களுக்கு இந்த எண்ணமே வந்திருக்கா? நீங்க வேலையை விட்டு ரெண்டு மாசம் ஆச்சு, நமக்குள்ள ஒரு நல்ல பாண்டிங் வந்தது. உங்களுக்கு இந்த எண்ணம் இப்பதான் வந்திருக்கு பாருங்களேன் என்று வார்த்தையிலே அவள் சம்மதம் கூறிவிட்டாள் என்பது புரிய அவளோடு இணைந்து தங்களின் தாம்பத்திய வாழ்க்கையை தொடங்கிவிட்டான் தேவர்ஷன். அதன் பின் நாட்கள் எப்படித்தான் சென்றது என்று தெரியாது. ஒவ்வொரு நாளும் மின்னல் வேகத்தில் செல்ல இஷான்வியின் வயிறு வளர ஆரம்பித்தது. அவளை கல்லூரிக்கு செல்ல விடாது கல்லூரி பொறுப்பினை முழுவதும் துபிஷன் ஏற்றுக்கொண்டு அவளை வீட்டிலே அன்னையின் கவனிப்பிலே வைத்து விட்டான். அவளுக்கு வளகாப்புமே சிறப்பாக செய்தான். எப்பொழுதுதான் தங்களின் உதிரம் தங்கள் கையில் வரும் என்றுதான் ஒவ்வொரு நாளும் இருவரும் காத்து கொண்டிருந்தனர். மாதங்கள் கடந்து அந்த நாளும் வந்துவிட இஷான்விக்கு வலி எடுக்கவே மருத்துவமனையில் அனுமதித்தனர். அடுத்த மூன்று மணி நேரத்தில் அழகான ஆண் குழந்தையை பெற்றெடுத்தாள். தன் உதிரத்தை கையில் சுமந்த நொடி உள்ளமெல்லாம் பூரிப்பு. ரோஸ் வண்ணத்தில் இருந்த தன் மகனை முத்தமிட்டு தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா நவீனா, நீயும் இதே மாதிரி எனக்கு ஒரு பேரப்பிள்ளைய பெத்து கொடுத்துருமா என்று காயத்ரி கூறவே, என்ன அவசரம் அத்தை உங்களுக்கு, நிச்சயமா பேரப்பிள்ளைய நவீனா கொடுப்பா, ஆனா இப்போ இல்ல, அவ படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம்தான் என உறுதியோடு குடும்பத்தார் அனைவரிடமும் கூறிவிட்டான் வர்ஷன். அவளின் படிப்புக்கு தான் இடையூறாய் இருக்கக்கூடாது. குழந்தை என்று வந்துவிட்டால் அவளால் படிக்க முடியாது. அதை படித்து முடித்து வேலை என்று வந்துவிட்டால் குழந்தையை கவனித்துக் கொண்டு அவளால் வேலைக்கு செல்ல முடியும். தன் வீட்டார் கவனித்துக் கொள்வார்கள், தான் இருக்கும் போது என்ன என்ற நினைப்பில் இப்பொழுது குழந்தை வேண்டாம் என்ற முடிவில் தான் இருந்தான். அவளும் அதற்கு சரியென கூறிவிட்டாள். இருவரும் மனமுவர்ந்து தங்களின் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தனர். ஐயோ, அதுக்கு இன்னும் நாலு வருஷம் இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் நான் என் பேர பிள்ளைய பார்க்க முடியுமா என ஈஸ்வரி கேட்கவே, அது வரைக்கும் துபிஷனோட பையன் இருக்கால, அவனை வச்சு நீங்க கொஞ்சிக்கோங்க, என்னடா நான் சொல்றது சரிதானே என்க மகனை கொடுத்துவிட்டு தன் மச்சானை தோளோடு அணைத்து கொண்டான். இந்த ஒரு வருடத்தில் மச்சான் மாப்பிள்ளை உறவும் அமோகமாக வளர்ந்து கொண்டு இருந்தது. இப்படியே இவர்களின் இந்த உறவும் நட்பும் ஒருவர் மீது ஒருவர் கொண்ட காதலும் என்றுமே அழியாது விட்டு கொடுத்து புரிதலோடு சுகதுக்கங்களை பகிர்ந்து இன்பமாக செல்ல வேண்டும் என நினைத்து நாம் இவர்களின் குடும்பத்திலிருந்து விடைபெறுவோம். சுபம். நான் இதுவரைக்கும் எழுதுனதுல இந்த கதை தான் முதல் முறையாக மிகப்பெரிய நாவலாக எழுதியிருக்கிறேன். இந்த கதைக்கு நீங்கள் எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி வேற ஒரு கதைக்களத்தோட சீக்கிரம் உங்களை சந்திக்க வரேன். நன்றி.